Hi guys, welcome back my channel. என்னடா அது எப்போவுமே அடுப்பை காட்டுவா இல்லை காய்கறி காட்டுவா, இன்றைக்கி என்னடா குழந்தைய காட்டுறதுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டுடைய தாத்தா பாட்டி பார்க்கறதுக்கு நாங்கள் கிராமத்துக்கு ஃபேமிலியாக எல்லாருமே போகிறோம். நான், என் கொழுந்தனார், கொழுந்தனார் ஒய்ஃபு, எங்கள் நாத்தனார், ஸோ வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாருமே, அண்டு எங்கள் மாமனார் என் ஹஸ்பண்ட் மட்டும் மிஸ்ஸிங். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒர்க் இருக்குன்னு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே ஃபேமிலியாக போயிட்டுருந்தோம். ஸோ சாங் அங்கே போட போட எங்கள் குட்டி பொண்ணு வந்து வைப் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ஜாலியாக இருக்காம்மா அப்படின்னாக்கா, ஜாலியாக இருக்குது ஜாலியாக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தோம். சரி கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிக்கலான்னு இறங்குனாக்கா வண்டியை நிறுத்திட்டோன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு தூக்கி காலை மேலே வச்சுட்டு நின்றுட்டாங்க. ஸோ அங்கே தாத்தா பாட்டிக்கிட்ட போன வீடியோஸ்லாம் என்னால் எடுக்க முடியல, நிறைய பேர் இருந்ததுனால எடுக்க முடியல. ஸோ வர்ற வழியில் வந்து ஸ்ரீதேவின்ற ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி பாறைங்கள்லாம் வச்சு அழகாக இருந்துச்சு இந்த இடமே பார்க்குறதுக்கு. பெரிய பெரிய பாறை. சரி ஓகே இங்கே போயிட்டு ஒரு வீடியோஸ் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தைங்களை இறக்கி விட்டாங்க. நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து பசங்களை ஏற்றி விட்டுட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடம் போயிட்டு அப்படியே ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் பாறைங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ரொம்ப ஆதி காலத்து பாறைங்கன்னு நினைக்கிறேன் இது. இந்த கிராமத்தில் இருந்து யாராவது பார்க்குறீங்கன்னா இது உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த இடத்துல வந்து தண்ணி தொட்டி இருந்துச்சு. அந்த தண்ணி தொட்டிக்குள்ளே ஒரு மரம்லாம் வளர்ந்து அழகாக இருந்துச்சு. ஆனால் அந்த தொட்டி இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த கோயில்கிட்டலாம் போகாதீங்க அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் வந்து கோயில்கிட்ட போய் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னா பாறையை மட்டுமே வந்து பார்த்து எடுத்தோம். அங்கே பெரிய பெரிய பனை மரம் இதெல்லாம் இருந்துச்சு. இந்த தொட்டி தான் நான் சொன்னது. இந்த பெரிய பாறைக்கு பின்னாடி தான் அந்த கோயில் இருக்குது. பட் அது எது, அந்த கோயிலில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்லாம் தெரியல. பட் அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அங்கே போகலை. அப்படியே குழந்தைங்கள வச்சுக்கிட்டே அங்கே ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நல்லா அழகாக இருந்தது வியூ. ஈவினிங் டைமாக ஒரு 6 o'clock சூரியன் இறங்குற நேரம். அந்த இடமே பார்க்க அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. எங்கள் குட்டி பொண்ணு கனிமா சாங்குக்கு வைப் பண்ணிக்கிட்டு பாறையை தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்கி பிடிச்சாங்க. சரிம்மா பிடிங்கனாக்கா என்னைய வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னால் சரிம்மா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தம்பி பார்த்தோம். கோயில்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாம் கத்துனாங்க. போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, போகாதீங்க அப்படின்றதுனால நாங்கள் அங்கே போகலை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு குட்டிஸ் எல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் ஈவினிங் டைம் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஏன்னா சுற்றிலும் கிராம பக்கம்தான் இப்போ வந்து நிறையா வந்து எல்லாமே வந்து விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து நெல்லாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த கம்பம், சோளம், கீரை வகைகள், பூக்கள் எல்லாமே அந்த இடத்துல தான் நிறைய விளைஞ்சிக்கிட்டு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸ்பீடாக போயிட்டுருக்கிறதுனால என்னால் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து போயிட்டு சீக்கிரம் நைட்டுக்குள்ளே திரும்பணும், டைம் ஆகிடும். ஒவ்வொரு இடமும் வந்து நின்று வீடியோஸ் எடுக்கணும்னா டைம் ஆகிடும். ஃபேமிலியாக போயிட்டு வந்தோம், குழந்தைங்களாம் கையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதோட வந்து நீங்கள் வீடியோ முடிச்சுக்குமா, கிளம்பலாம் வாங்கம்மா அப்படின்னு தம்பி கூப்பிட்டு வந்துட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.